என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புட்லூர் ஊராட்சியில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கட்டிடத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு காணொலி மூலமாக திறந்து வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து மக்கள் நல்வாழ்வு, மருத்துவ கல்வி மற்றும் குடும்ப நல அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் மற்றும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆதி திராவிட மாநில நலக்குழு செயலாளர் ஆ கிருஷ்ணசாமி அவர்கள் புட்லூர் ஊராட்சியில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட கட்டிடத்தில் இன்று மக்கள் பயன்பாட்டுக்காக ஆய்வு செய்து முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர் ஜெயசீலன் அவர்கள் தொடர்ந்து பேசுகையில் புட்லூர் ஊராட்சியில் உள்ள கோரிக்கைகள் தொண்ணூறு சதவீதம் முடிக்கப்பட்டுள்ளது என்றும் புட்லூர் ஊராட்சியில் விரைவாக போக்குவரத்து தொடங்கும் என்றும் கிறிஸ்தவ மக்கள் நிறைந்துள்ள புட்லூர் ஊராட்சியில் வருகின்ற தேர்தலில் திமுக கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேசுகையில் புட்லூர் ஊராட்சியில் உள்ள மக்கள் என்றும் திமுகவின் விசுவாசிகள் என்றும் திமுகவை ஒரு நாளும் ஆட்டவும் அசைக்க முடியாது என்றும் எப்பொழுதும் மக்களுக்காக உள்ள ஆட்சி திமுக ஆட்சி என்றும் உங்கள் ஒவ்வொருவருடைய ஓட்டும் திமுகவுக்கு தான் இருக்க வேண்டும் என்றும் பழுதடைந்து கிடந்த சுகாதார புத்தம் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட துணை சுகாதார நிலையம் இதன் மூலமாக புட்லூர் ஊராட்சியில் உள்ள மக்கள் பயன்பெறலாம் என்றும் புட்லூர் ஊராட்சியில் திமுக ஆட்சியில்தான் புதிய சாலைகள் போடப்பட்டது என்றும் விரைவாக போக்குவரத்து தொடங்கும் என்றும் புட்லூரில் உள்ள தடுப்பணைகள் மதகு விரைவில் வைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இனிப்புகளை கொடுத்து தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். இதில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கூகுள் மேப்ல பில்லு வச்சுருக்கீங்களா இல்லை ஸ்டில்லாக இருக்கா?
ஓகே, கொஞ்சம்.
கொஞ்சம் இல்லை, நான் சொன்னேன், ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள்னா எப்படி இருக்கு?
ஏய், என்ன பண்ற? குறுக்கு குறுக்கு போயின்னு.
வாரத்தில் இருக்குங்களா?
என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினர் மெயின் காரணம். அவர் போயிட்டு அணுகுமுறை இன்னைக்கு வந்து தமிழகத்திலே பூந்தமல்லி தொகுதி தான் சிறந்த பூந்தமல்லியா விளங்குது. தமிழகத்தின் முதலமைச்சர் கூட இது சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா மூன்றாவது பாயிண்டா இருக்கிறாரு. ஏன்னா அந்த பகுதியில நடத்துனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கின்னு மூணாவது பாயிண்டா சொல்றாரு, திருவள்ளூர் ஒன்றியத்திலே காக்களூர் பகுதிக்கு ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது சொன்னார் என்று சொன்னால் அடுத்தது இன்னொன்னு சொன்னாரு.
ஆனால் எந்த ஊர்லயுமே ஒரு வேலை முடிஞ்சு முதலமைச்சர் திறந்ததுக்கு பின்னாடி அந்த ஊருக்கு வந்து நீங்க உங்க கையால புத்தகத்துக்கு ஏத்துன்னு யாரையும் எனக்கு கூப்பிடல. கூப்பிட்டுருக்க ஒரே ஒரு என் தொகுதியில புட்லூர் தான், அதுவும் டிஎம்ஆர். அதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்றேன்.
அதாவது ஒரு எம்எல்ஏ மறந்துடாம அவருடைய முயற்சி, ஒரு சாதாரண ஜெயசீலன் சொன்ன மாதிரி சாதாரணமாக இங்கிருந்து வாட்ஸ்அப்ல முதலமைச்சர் அனுப்புறாங்க. முதலமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அனுப்புறாரு, அவர் போன்ல வராரு. நானும் நம்முடைய அமைச்சர் நாசர், மற்றவர்கள்லாம் ஜெயசீலன் எல்லாருமே இங்க வந்து பார்வையிடுறோம். புதரா இருக்கு, பாழடைஞ்சு கட்டிடம், அப்படியே இடம் தேடி அங்கேயே அன்னைக்கே நடக்கிறோம். அன்னைக்கு இருபத்தி ஏழு லட்சம் ஒதுக்குனாங்க. அதுக்கு பின்னால செலவு அதிகமாச்சுன்னு முப்பத்தி மூணு லட்சம் ஒதுக்கி அதை அது வேலை எடுத்தும் கட்ட முடியாம ஓடிட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி திறந்துருக்குது. அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில இன்னைக்கு புட்லூருக்கு எப்படியா கட்டி போராடி ஒரு கட்டிடத்தை பெற்றிருக்கிறோம். அது இப்ப படிப்படியா தான் வரும். சுகாதார நிலையம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து டாக்டர்ஸ் எல்லாம் எல்லாமே ஃபுல் டைம் இருப்பாங்க. இங்க நர்ஸு ஃபுல் டைம் இருப்பாங்க. ஏதாவது அவசரம்னாக்கா வாரத்துல ஒரு நாள் டாக்டர் வந்து உங்களை பரிசோதிப்பாங்க. அவசரம் போனாக்கா அந்த நர்ஸ் அம்மாவே இங்க தங்குறாங்க. அவங்க எல்லா உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வாங்க. ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கிறது எடுத்துக்காட்டு தான் திமுக அரசாங்கம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாரு, ஒரு சாதாரண போன்ல சொன்னாலே அதை செய்து முடிப்பேன்னு சொல்றாரு. நேற்று வந்து கொண்டே இருந்தார் பொன்னேரியில, நீங்களாம் கூட வந்திருப்பீங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வரவேற்றாங்க. கார்ல இருந்து இறங்கிட்டார். அவர் ஏற்கனவே நடக்கிறதுக்கு சிரமப்பட்டதால மூணு கிலோமீட்டர் நடந்தே வந்தார். ஒவ்வொருத்தரையும் சால்வை பிடிச்சி பிள்ளைகளை கை தூக்கி பிள்ளைகளை முத்தம் எடுத்து செல்ஃபி எடுத்து இப்படி பார்த்துட்டு போற ஒரு முதலமைச்சர் யாராவது பார்த்துருப்பீங்களா? நம்முடைய எம்ஜிஆர் இருந்தார் முதலமைச்சரா, அவர் அப்படியே கை காட்டியே போயிடுவார். ஜெயலலிதா அம்மையார் இருந்தாருங்க, வேனை விட்டே இறங்குறது கிடையாது, இந்த ஏசியை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஆஹ் அம்மா வராங்க ஓவர், அவ்வளவுதான், போலீஸ்காரங்களாம் தெரியும். நம்முடைய கலைஞர் கூட இருந்தார், வயசாயிருந்தாரு, ஆனா இருந்தாலும் அவர் கை காட்டுவார், கார்ல உட்கார்ந்தாரு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் தளபதி இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசு, சாலைகளை மூணு கிலோமீட்டர் நடந்து பொன்னேரி பகுதியில ஒவ்வொரு தொண்டனையும் பொதுமக்களை பார்த்து விட்டு போனார். அதுதான் முதலமைச்சர், அதுதான் சவால் விடுறார். அமித்ஷா வந்து இங்க பாஜக ஆட்சிக்கு வந்துடும் சொன்னா எப்படா வரும்? நாங்க இருக்கும்போது மக்களோடு மக்களா நாங்க இருக்கிறோம், கேட்டதெல்லாம் நாங்க செய்யறோம். எங்களோட இப்படி லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு நான் பட்டா கொடுத்திருக்கேன். இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்திலாவது ஒரே மேடையில அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்த ஆட்சி வேற எதுவும் உண்டா? சவால் விடுறோம். என்னன்னா கிடையவே கிடையாது. ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு ரெண்டு பேர் பட்டா கட்டி சிரமம். ஒவ்வொரு ஊருக்கும் பத்து பேர் இருபது பேர் கொத்து கொத்தாக பட்டா கொடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்த சாதனை படைத்த ஆட்சி திமுக ஆட்சி. ஆஹ் இன்னும் ஒரு அறுபதாயிரம் பேர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, நேற்று நலத்திட்ட உதவிகள் என்னுடைய ஃபண்டுல ரெண்டு பேருக்கு ஸ்கூட்டி கொடுத்தோம். அது மாதிரி இருபது பேருக்கு நேற்று கொடுத்தார். விவசாயம் அறுப்பறுக்கிற மிஷினு, ட்ரில்லரு, நாத்து நடுற மிஷினு, தையல் மிஷினு, அதே போல புதுமை பெண், நான் முதல்வர், எல்லா திட்டங்களையும் ஒரு லட்சம் பேர் கொடுத்தார். அப்படின்னா இந்த ஆட்சியில மக்களோடு இந்த ஆட்சி எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, இதைதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி உங்களுக்கு நெருக்கமா யாரும் இருந்துக்க மாட்டாங்க. இந்த ஆட்சியை விட்டா வேற எந்த ஆட்சியும் உங்களுக்கு செய்ய முடியாத சாதனைகளை அடுக்கடுக்கா செஞ்சிருக்காங்க.
வீட்டு வேலை செஞ்சாக்கா கணவர் சம்பளம் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். சரி, வீட்டுல தனியா இருக்குதே, இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பாரா? கணக்கு கேட்பார். நம்மளா அவருக்கு தெரியாம எதனா சேர்த்து வச்சு அப்படி அப்படி வச்சாதான் உண்டு. ஆனா யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சர் யார்? ஆனா தளபதி மு க ஸ்டாலின் தானே. உங்க பிள்ளைகள் படிக்கணும்னாக்கா ஆயிரம் ரூபாய் காலேஜ்ல கொடுக்குற நம்ம முதலமைச்சர் தானே. உங்க பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற நம்ம முதலமைச்சர் தானே. வயதானவர்களுக்கு பென்ஷன் கொடுக்குற நம்ம முதலமைச்சர் தானே. விதவைகளுக்கு பென்ஷன் கொடுப்பது நம்ம முதலமைச்சர் தானே. ஊனமுற்றோர் சொல்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பென்ஷன் கொடுப்பது நம்ம முதலமைச்சர் தானே. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. மாற்றுத்திறனாளிகளும் மக்கள் பிரதிநிதி ஆகலாம். உள்ளாட்சியில ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அஞ்சு வார்டு மெம்பர் இருந்தா இவர் ஒரு வார்டு மெம்பர் கம்பல்சரியா நியமனம். நம்ம ஊரு நியமன உறுப்பினரா. அதே போல ஒன்றியத்திலும் அப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட அவர் விளிம்பு நிலையாக நம்ம சட்டமன்ற தேர்தல் அப்போ நம்ம வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போனோம். அது ரோடு போடல, குண்டு குழிமா இருக்கும், அது அது மட்டும் தான் விடுபட்டு இருக்கிறது. அதையும் நான் போட்டு தந்துடுறேன். புட்லூருக்கு பிரிட்ஜு கட்டி கொடுத்துருக்குறோம். புட்லூர்ல இருந்து திருவூர் சாலைக்கு மூணு கோடியில ரோடு போட்டிருக்கோம். அப்போ அந்த ரோடு போட்டோன்னு பஸ் விட போறேன். காக்களூர் அதான் அண்ணன். ஆமா, அண்ணன் அண்ணன் வீட்டாண்ட தொடங்கி அண்ணன் டி அண்ணன் டிஎம்ஆர் நடுவில் ஜெய்சன் தொட்டு டிஎம்ஆர் கடந்து பூந்தமல்லி நான் இருக்கு என் ஆபீஸ்க்கு வந்துடும். என் ஆபீஸ் அங்கதான் இருக்குது. அங்க வந்து பார்த்து இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்யறோம். எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் பாருங்க. இந்த தலைவர் அஞ்சு அறிவிக்கிறார் அறிவிப்பு. ரெண்டு ஒண்ணு காக்களூர்ல குளத்தை சுத்தி நடைபாதை அமைச்சு மார்க்கிங் ட்ராக்கு பூங்கா அமைக்க போறேன்னு சொன்னார். ரெண்டு கோடி. இந்த பக்கம் ஒரு ஐம்பது கோடியில நம்ம ரோடு திருமழிசையில இருந்து திருவள்ளூர் வரைக்கும் நான்கு வயசுல அகலமா படுத்த போறேன் அப்படின்னு சொன்னார். நான் ஒண்ணு கேட்டேன்.
ஆ, வாங்கிட்டு போயிடுங்க, வாங்கிட்டு போயிடுங்க, வாங்கிட்டு போயிடுங்க. வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுமா. வாங்கிக்க, வாங்கிக்கம்மா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.